ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமுகப்பதிவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து ஆசான்களையும் இந்த நேரத்திலே வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். பித்ருதோஷம், உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது, பெண் சாபம் இருக்குது, உங்கள் குடும்பத்தில் இப்படியெல்லாம் செய்து விட்டார்கள், நிறைய விஷயங்கள். ஒரு சில நட்சத்திரங்களை பார்த்தோன்னா அந்த நட்சத்திரங்களே அந்த ஒரு தோஷத்தை வாங்கிற தன்மையில் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்து ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னியா சாபம், குரு சம்பந்தப்பட்ட விஷய தோஷங்கள், சூரிய சம்பந்தப்பட்ட விஷய தோஷங்கள் இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சூரிய தோஷங்கிறதே வந்துடும். ஸோ இவங்களுக்கு இன்பில்டடாக இந்த விஷயம் இருக்கும். இவர்களுக்கு இது தோஷமாக உள்ளேயும் ஆளுமைங்கிறது யோகமாக வெளியேயும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது நமக்கு முன் வாழ்ந்த நம்மளுடைய மூதாதையர்களை தான் நம்ம வந்து முன்னோர்கள், பித்ருக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போயிருந்தாலும் நம்மளுடைய ஜாதகத்தின் ஒன்பதாம் இடம் வந்து என்ன சொல்லுது? தந்தை அப்படின்னு எடுத்துக்கிறோம். தந்தை, பாக்கியம், புகழ், அறிவு இதெல்லாம் சொல்லுது. வெளிநாட்டு பயணங்கள், பெரிய ஒரு ஆராய்ச்சி படிப்புகளை சொல்லக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். ஐந்து அப்படிங்கிறது என்னுடைய பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம். இந்த பூர்வ புண்ணியம்ங்கிற ஐந்தாம் இடத்த அதிபதி ராகு கேத்துக்களுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது தோஷமாக மாறுறார். ஐந்தாம் அதிபதி கெட்டால், ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிட்டு துர்ஸ்தானங்களில் இருந்தார்னா பித்ருதோஷம்னு சொல்கிறோம். இப்போ நம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடம், எட் எட்டாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி தொடர்பு கொண்டால் நூறு சதவீதம் நூறு சதவீதம் கண்டிப்பாக பித்ருதோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துவிடும். குலதெய்வ தோஷத்தையும் சேர்த்து சொல்லும். பித்ருக்கள் குலதெய்வங்கிறது போன ஒரு பதிவில் கூட பார்த்துருக்கோம். நம்மளுடைய டிஎன்ஏ ஃபார்மேட் தான் குலதெய்வம் அப்படின்னு. நம்ம பாட்டன் பூட்டன் பூட்டன் அப்படி போட்டுகிட்டே போனோம்னா எள்ளு பேரன் கொள்ளு பேரங்கிற மாதிரி இப்படி நீங்கள் தாத்தா தாத்தான்னு போட்டே போனீங்கன்னா எண்டில் போய் நிற்கிறது ஒரு ரிஷி. அந்த ரிஷிக்கு முன்னாடி குலதெய்வம் வரும். அப்போ ஐந்தாம் இடம்ங்கிறது என்னுடைய பூர்வ புண்ணியம். அந்த புண்ணியமே கெட்டுப்போச்சு. என்னுடைய பாட்டன் அவன் வர்க்கம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கெட்டுப்போச்சு அப்படிங்கிறத இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிற விஷயம் சொல்லும். ஒன்று, இன்றைய காலகட்டத்தில் இந்த முன்னோர்களை வழிபடக்கூடிய அந்த வழிபாடு, அவர்களுக்கு இந்த பித்ருக்கடன்கிற நீத்தார் கடன் சொல்லக்கூடிய திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, அன்றைய நாளில் அவர்கள் நினைவாக ஒரு அன்னதானமாக செய்வது, இப்படி நிறைய விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கை சைக்கிள் ஓட ஓட விட்டுடும். அப்போ இது தோஷமாக மாறுது. உதாரணத்துக்கு நான் இருக்கேன், எனக்கு ஒரு நண்பர்களாக இருக்கிறீர்கள், என்னை கண்டுக்காமல் போக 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 எனக்குள்ளே என்ன ஆகும், அந்த ஒரு கோபம் வரும். இது என்ன இத்தனை பழகிட்டு இப்படி பண்ணுறானே, நம்மளை ஒரு வார்த்தை கூப்பிட்டானா அந்த விஷயத்துக்குன்னு கேட்குறோம். நமக்கு அப்படி இருக்கு இல்லையா? அப்போ நம்மளோட பரம்பரையில் வந்த என்னுடைய மூதாதையர்கள் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய தொடர்பு. ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப பழகி அவனுடைய ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம அழைக்கவில்லை என்னும் பொழுதே நமக்கு ஒரு மனஸ்தாபம் ஏற்படும் பொழுது, அப்போ நம்மளுடைய பரம்பரையே அவங்க தான், என்னோட டிஎன்ஏவே தானே. அப்போ அவர்களை நம்ம வந்து கவனிக்கவில்லை என்றால் அது வந்து தோஷமாக மாறுது. அதுதான் மனஸ்தாபம், மனக்குமுறல், அது தோஷமாக மாறுது. யாரும் வந்து உங்களை நீ நாசமாக போன்னு சொல்ல போகிறதில்லை. நீங்கள் செய்யாமல் செய்யாமல் நின்று கவனிக்காமல் கவனிக்காமல் இருக்கும் பொழுது எனக்குடைய மனசு, இப்போ கணவன் மனைவி இருக்காங்கன்னா கணவன் சரியாக மனைவி இடத்துல ஒரு அக்கறை காமிக்காமல் இருது, அவங்கள அலட்சியப்படுத்துவதுங்கிறது தான் இந்த தோஷம். அப்போ மனைவி குமுற குமுற வீடு எப்படி நல்லாயிருக்கும்? அப்படித்தான். அப்போ இறந்து போன நம்மளுடைய மூதாதையர்கள் இவங்க இறந்து விட்டாங்கன்னா அந்த ஆத்மா இருக்குங்க, உடல் தான் போகுது, ஆத்மாங்கிறது இருக்குது. இப்போ நம்ம அடுத்த சடங்குகளை செய்யாமல் விட்டுடுறது, நீங்கள் நிறைய அந்த மாதிரி அந்த தர்ப்பணங்கள், திதி செய்வது, இதெல்லாம் விட்டுறோம். அப்போ நம்மளுடைய குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்கணும், என்னோட ஆரோக்கியமாக நான் இருக்கணும். யார் வீட்டில் நிறைய மருந்துகள் இருக்கோ அங்கே வந்து பித்ருதோஷம் உண்டு. ஏன்னா மருந்து எல்லாமே சூரியன். அப்போ சூரியன் நிறைய இருக்காருன்னா சூரியன் கெட்டதுனால தான் ஆரோக்கியம் கெடுது. அப்போ நமக்கு பித்ருதோஷம் உண்டு அப்படின்னு சொல்லுது. அப்போ இது என்ன, இது அந்த அறிகுறிகள் பித்ருதோஷம், நம்ம முன்னோர்கள் அந்த அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கும்போது பண இழப்பு, பித்ருக்கள் உங்கள் மீது தோஷம் இருக்குது, மன வருத்தத்தில் அவர்கள் இருக்கிறார்கள்ங்கிறப்ப நமக்கு ஏற்படக்கூடியது தேவையில்லாத விரயங்களை, பண விரயங்கள் வந்து கொண்டே இருக்குது. எனக்கு பணம் கையிலேயே நிற்கல, எத்தனை சம்பாதிக்கிறேன் கையிலேயே நிற்கல, எவ்வளோ முயன்றாலும் பணத்தை சேமிக்கவே முடியலைங்கிறோம். நோய், மருத்துவ செலவு, முக்கியமாக எங்கே இது பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னா குழந்தைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், செலவு, விபத்து தொடர்ந்து ஏதோ ஒன்று வந்து கொண்டே இருக்கிறது. அடிக்கடி சாப்பாட்டில் தலைமுடி வந்துட்டே இருந்ததுனாலும் பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னு ஒரு அர்த்தம். ஏங்க வீட்டில் தலைவாரிக்கிறாங்க வராமல் இருக்குமானா எல்லா இடத்துலையும் வரதில்லை. ஒரு சில வீட்டுகளில் நிறைய இருக்கும். சாப்பாட்டுக்கு உட்கார்ந்தா அது இல்லாமல் சாப்பாடு இல்லை. உங்களுக்கும் எனக்கும் உண்டான உறவு தொடர்கிறதுன்னு அதுக்கு காரணங்கள் சொன்னாலும் அதுவும் பித்ருதோஷத்தை கொடுக்கிறது. அதே போல் கனவில் முன்னோர்கள் வருவது, அப்போ அவங்க கனவுல வந்து நம்மளை வந்து இண்டிகேட் பண்ணுறாங்க, அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு. ஆசீர்வாதமாக வந்தால் சரி, வருத்தத்துடன் வந்து அந்த அவங்க உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரியெல்லாம் கனவு வந்ததுன்னா அது தவறு, உடனே அதற்குண்டான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். வீட்டில் துர்நாற்றம் அடிக்கிறது, வீட்டில் துர்நாற்றம் வருவது அப்படிங்கிறதும் பித்ருதோஷத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தடுத்த தடைகள் என்ன நான் முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் நான் எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகளுமே எனக்கு வந்து நடக்கவே இல்லை. பெரிய உழைப்பு, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் நான், எனக்கு ஹார்ட் ஒர்க்குக்கு உண்டான ரெகக்னேஷன் எனக்கு இல்லை, எனக்கு அதுக்கு உண்டான அந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்க மாட்டேது, இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் தட்டி போயிட்டுருக்கு, எங்கே எடுத்தாலும் எதை தொட்டாலும் தடை தான் ஆயிட்டே இருக்குது, வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லைன்னு சொல்கிறேன் பாருங்க. இதுக்கும் காரணம் கண்டிப்பாக பித்ருக்களினுடைய தோஷமாக தான் இருக்கும். ஸோ இத்தனை விஷயங்கள், குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு காரணம் கண்டிப்பாக ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது குலதெய்வ தோஷமோ பித்ரு தோஷமோ பெண் சாபம் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து ஜோதிடம் நமக்கு சொல்லியிருக்கு. அப்போ இந்த பித்ருதோஷம் நமக்கு இதெல்லாம் நடக்குது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்குன்னா நம்மளுடைய முன்னோர்களை சரிவர நம்ம வந்து அந்த வழிபாட்டு முறைகளை செய்ய ஜாதகத்தை ஆராய்ந்து நமக்கு இது பித்ருதோஷத்தினால்தான் ஏற்பட்டிருக்காங்கிறத பார்த்து ஒன்று அஞ்சு ஒம்போதுங்க அஞ்சு ஒம்பது கெட்டால் கண்டிப்பாக இந்த ஒரு பலன் கிடைக்கும். எட்டு அஞ்சு ஒம்பது தொடர்பு வந்தாலும் கிடைக்கும். சூரியன் ராகு சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை, சூரியன் ராகு பித்ருவழி, சந்திரன் கேது மாத்ரு வழியான தாய் வழியில் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்லப்படுகிறது. அப்படி இந்த பித்ருதோஷம் நீங்கினாவே பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளி வந்துடுவோம். ஸோ இந்த அறிகுறிகள் நம்மிடையே இருந்தால் நம்ம அதை கவனத்துடன் எடுத்து அலட்சியப்படுத்தாமல் அதை கையில் எடுத்து அதை சரி செய்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போது இதை சரியாக அறிந்து நம்மளுடைய முன்னோர்களை, ஏன்னா எல்லா காரியமும் நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னு பார்க்குறோம். ஜாதகம் பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கு நாற்பது நாட்களுக்குள்ளே அவருக்கு எல்லாத்துலேருந்தும் வெளியே வந்துடணும் அவர் நினைக்கிறார். அவரானால் நம்ம ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறோம். இல்லை எனக்கு இப்போ பிரச்சனை, எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் நான் எதையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண வேண்டிய உங்கள் அம்மா அப்பாவும் மானசீகமாக தொடர்ந்து நீ வழிபட்டுட்டே வாங்குறப்போ, அப்படி அவர் வழிபட்டுட்டே வந்து தாய் தந்தையினுடைய ஒரு வழிபாடு மிகப்பெரிய பரிகாரமாக மாறிடும். நம்ம கர்மா தீரணும்னா ஒன்று அப்பா வழி அம்மா வழியில் தான் இருக்குது, இன்னொன்று நான் செய்தது இல்லையா. இப்போ இந்த கர்மா தீர்றதுக்கு அவர்களை வழிபட வழிபட அவர்கள் சந்தோஷமாய் அவருக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளிவந்தார்னு அவரே சொல்கிறார். அப்போது அப்படி இந்த மூதாதையர்கள் முன்னோர்களுடைய நம் தாய் தந்தையினுடைய வழிபாடே நமக்கு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம எங்கேயோ தேடிட்டு இருக்கோம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கேயோ அலைகின்ற ஞான தங்கமே தான் நம்மெல்லாம் இல்லையா. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கேயோ அலைகின்ற ஞான தங்கமேன்னு அந்த பாட்டு மாதிரி தான் இருக்கிற இடம் அம்மா அப்பா, அவங்கள பிடிச்சிக்கிட்டாவே விநாயகர் மாதிரி தாய் தந்தையே உலகம் என்று போய் மாம்பழம் வாங்கின மாதிரி அம்மா அப்பாவை வணங்க உங்களுக்கு அந்த மாம்பழம் கிடைக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.